இது மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாக இருக்கிறது. இன்னைக்கு அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே வேலை என்ன தெரியுமா? ஒருபுறம் தன்னுடைய மகனை சிம்மாசனத்தில் அமர வைத்து மக்கள் முன்னால, ஐயோ என் மகனை பாத்தீங்களா, என் மகனை பாத்தீங்களா, இளவரசனை பாத்தீங்களா, என்னமா அவர் அப்படியே பர்ஃபார்ம் பண்றார். இதுல விட கொடுமை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களோடு சரிசமமாக அரசியல் செய்த அத்தனை பேரும் இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வாழ்க என்று அவர் முன்பாக காலில் விழுந்து கிடக்கிறார்களே, இது சுயமரியாதை பேசுற இயக்கமா? இதுதான் சமூக நீதியா? இவங்க பேசுற சமூக நீதியா? எந்த அளவிற்கு ஒரு குடும்பத்தின் கீழாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நேற்று திருவண்ணாமலையில் நடந்த மாநாடு உதாரணம். வெல்லும் தமிழகத்தினுடைய பெண்கள் என்ற ஒரு மாநாடு. யாருடைய பணம் தெரியுமா? மத்திய அரசாங்கம் மோடி அவர்கள் ஏழை பெண்கள் எல்லாம் சுயஉதவி குழுக்கள் நடத்துவதற்காக கொடுத்த பணத்தை எடுத்து அதிலே இவர்களுடைய விளம்பர மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த பெண்மணி அவள் தனியாக சொந்தமாக அவளுடைய காலில் நின்று வாழ்க்கையில் தொழில் மூலமாக அவள் உயர வேண்டும் என்று பிரதமர் மோடி பணத்தை கொடுத்தாரோ அதையெல்லாம் இவர்கள் எடுத்து இவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதற்காக ஒரு மேடையை அமைத்து அந்த பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அரசு, நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், மரியாதை கொடுக்கிறோம். உங்க வீட்டு பெண்மணி கனிமொழிக்கே நீங்க மரியாதை கொடுக்கலீங்களே, ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு எங்க கொடுக்க போறீங்க?